வணக்கம். உயர்ந்தவர்கள்ங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? மறுபடி எல்லாரும் சிரிக்க தொடர்ந்து அரை நிமிஷ காலத்துக்கு மௌனமாய் டிஃபனை சாப்பிட்டார்கள். பின்னர் நினைத்து கொண்டு குருமூர்த்தி கேட்டார், ஏங்கா இந்த பசங்க திட்டம் போட்டுட்டு இங்கே வர விவரம் உனக்கு தெரியுமா? எதுவுமே சொல்லலையே நீ. எங்க சொல்ல விட்டுதுங்க? ஒரு வாரமாக மாற்றி மாற்றி மத்தியான நேரத்தில் ஃபோன் செஞ்சு தொண தொணன்னு சும்மா டிராவல் ஏஜென்சிலேருந்து அவரை முடிக்க விடாமல் ஹேய் ஹேய் என்று ரமேஷ் கூவ பானு பக்கவாட்டில் சாய்ந்த அம்மாவின் வாயை பொத்தினாள். குருமூர்த்தி புருவங்களை உயர்த்தி என்னடா இதெல்லாம் என்று வியந்தார். ரமேஷ் குழந்தைத்தனமான குறும்புடன் புன்னகைத்தான். ரூமுக்கு போய் உடை மாத்திக்கிட்டீங்களே, அப்ப கண்ணை மூடிட்டா இருந்தீங்க? குருமூர்த்தியின் வியப்பு இப்போது அதிகமாயிற்று. ஏ, ரூம்ல என்ன இருக்கு? டிஃபனை சாப்பிட்டுட்டு போய் மறுபடி நல்லா பார்த்துட்டு வாங்க மாமா. போனார். அறையின் வலது பக்கம் துணிகளை அவிழ்த்து போடும் கோட் ஸ்டாண்ட், அதை அடுத்து பாத்ரூம் செல்ல கதவு, நடுவில் கட்டில், அந்த பக்கமாய் மேஜை நாற்காலி. இரவு நெடுநேரம் கண் விழித்து கணக்குகளை எழுதுவது, ஆபீஸ் ஃபைல்கள் பார்ப்பதெல்லாம் அதில்தான். குழந்தைகள் காத்திருக்கிறார்களே என்கிற நினைப்பில் அவசரமாய் உடை மாற்றி முகம் கழுவி கண்ணாடியை துடைத்தவாறு வெளியில் வந்ததில் எதையும் கவனிக்கவில்லைதான். மேஜை மேல் பெருசாய் ஒரு அட்டை பெட்டி, பரிசு காகிதம் சுற்றி சிகப்பு ரிப்பன் கட்டப்பட்டு கூடவே ஒரு வாழ்த்து அட்டை. மாமா, இனியாவது ஓய்வாய் அமர்ந்து நீங்கள் படங்களை ரசிப்பீர்கள் என்று நம்புகிறோம். ரவி, பானு, ரமேஷ். வெளிநாட்டு VCR, கொசுராக ராமாயணம் முழு செட் கேசட்டுகள், இதை தவிர சங்ககால இலக்கியங்கள், புத்தகங்கள், அவற்றை படிக்க ஏதுவாய் பிடி போட்ட பூத கண்ணாடி, புது மேஜை விளக்கு, கடைசியாய் பூ போட்ட டிராவல் ஏஜென்சி உரை, உள்ளே கல்கத்தா, காசி, காட்மண்ட் சென்று வர விமான டிக்கெட்டுகள். என்றோ ஒரு நாள் ரவி விடுமுறைக்கு வந்த ஒரு சந்தர்ப்பத்தில், உங்களுக்குன்னு ஆசையே கிடையாதா மாமா என்ற கேள்விக்கு, ஏன் கிடையாது, ரிட்டையர் ஆனப்புறம் என்னென்ன செய்யணும்னு லிஸ்டே போட்டு வச்சிருக்கேனே. 2 நாள் VCRஐ வாடகைக்கு எடுத்துக்கிட்டு ராமாயணம் பூரா நிதானமாக பார்க்கணும், சங்க கால தமிழ் நூல்களை வாங்கி படிக்கணும், வர வர கண்ணு மக்கர் பண்ணுறதுனால படிக்க வசதியாக ஒரு பூத கண்ணாடி வச்சுக்கணும், அப்புறம் தள்ளாமல் வர்றதுக்கு முன்னால் அக்காவை கூட்டிக்கிட்டு காசிக்கும் நேபாளத்துக்கும் போயிட்டு வரணும். ரொம்ப வருஷம் முன்னால் ஒரு தரம் நேபாளத்தில் இருக்கிற கண்டகி நதியில் சால கிராமம் தானாக கிடைக்குதாமே, நிஜமா தம்பி? அந்த நதியில் தலைமுழுகி பசுபதிநாதரை பார்த்தா விசேஷம்னு இன்னைக்கு ஒரு கட்டுரையில் படிச்சேன்னு ஏக்கத்தோட அக்கா சொன்னதை நான் மறக்கலை. என்கிட்ட எதுவுமே வாயை திறந்து அக்கா கேட்டதில்லை. ரிட்டையர் ஆனப்புறம் முத காரியமாக இதை செஞ்சுட்டா நிம்மதி.
என்று விளையாட்டாக ஆரம்பித்து சீரியஸாக பேசியதை நினைவில் வைத்து கொண்டா இந்த குழந்தைகள் இத்தனை ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். திடுமென கால்கள் துவண்டுவிட்ட மாதிரியான பலவீனம் உண்டாக குருமூர்த்தி கட்டில் மேல் உட்கார்ந்தார். என்ன இதெல்லாம் என்று கேட்கிற கேள்வியாய் ரமேஷையும் பானுவையும் ஏறிட்டவர் அவர்களை கிட்டத்தில் இழுத்து அணைத்து கொண்டார். கண்களை 2 தரம் சிமிட்டி ஊறின நீர் முத்துக்களை கலைத்து விட்டார். வாசல் படியில் நெகிழ்ச்சியுடன் நின்று அத்தனையும் பார்த்து கொண்டிருந்த அக்காவை ஏறிட்டு, பாருக்கா, இதுங்க பண்ணிருக்கிற அமக்களத்தை பாருக்கா என்றார் முனகலாக. பின் ரமேஷை நோக்கி, எதுக்காக இத்தனை செலவு செஞ்சு இதெல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க என்று வினவியதும் அவன் தோளை குலுக்கி கைகளை பிரித்து மௌனமாய் சிரித்தான். எங்களை எதுவுமே கேட்காதீங்க மாமா, எல்லாம் உங்க மூத்த மருமகன் ஏற்பாடு. 3 மாசமா எங்களை உட்கார விடாம 4 நாளுக்கு ஒரு தரம் ஃபோன் பண்ணி இதை செஞ்சியா அதை பண்ணினியான்னு விரட்டினவன் அவன்தான். மணி என்ன 7:30? இப்ப அண்ணாவே ஃபோன் பண்ணுவான், என்னென்ன கேட்கணுமோ கேட்டுக்கோங்க. பானு குருமூர்த்தியை ஒட்டி அமர்ந்து தோளில் சாய்ந்து கொண்டாள். என்ன பெருசா பண்ணிட்டோன்னு இப்படி உருகி போறீங்க மாமா? நீங்க எங்களுக்காக செஞ்சதோட ஒப்பிட்டா இது தூசிக்கு சமம். ரிட்டையர் ஆறுது ஆண்களை பொறுத்தவரை சிரமமான விஷயம்னு சொல்வாங்க. இனிமே எப்படிடா பொழுத கழிக்க போறோம், அடுத்தவங்களுக்கு உபயோகமா இருக்க போறோங்கிற குழப்பம் பயம் நிறைய ஆண்கள் கிட்ட உண்டாகும்னு சொல்வாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் கடுகத்தனை கூட வரக்கூடாது மாமா. நீங்க உழைச்சது போதும், இனிமே நிம்மதியா இருங்க. உங்க தேவைகளை கவனிக்க, உங்க மனசுக்கு பிடிச்சதை செய்ய நாங்க காத்துட்டு இருக்கோம். இதை சொல்லத்தான் நேரடியா வந்தோம். மற்றபடி அவள் முடிக்கும் முன் போன் ஒலித்தது. ரவிதான். ரமேஷ் நீட்டிய ரிசீவரை வாங்கிய குருமூர்த்தியின் கை லேசாக நடுங்கியது. ஹலோ மாமா, ஹாப்பி ரிட்டையர்மெண்ட். நேராக வந்து சொல்லணும்னு ஆணை மட்டும் முயற்சி பண்ணினேன், லீவு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. என்ன ரவி, சாதாரண ரிட்டையர்மெண்ட்டை போய் பெருசுப்படுத்திட்டு? அடுத்தவங்களுக்கு வேணா சாதாரண நிகழ்ச்சியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் சம்மந்தப்பட்ட எதுவுமே எங்களுக்கு முக்கியமானது தானே மாமா. இத்தனை வருஷங்களா பெத்த தகப்பனா உழைச்சு எங்களை இந்த நிலைக்கு உயர்த்தின உங்களை இனிமே குழந்தையாட்டம் கவனிச்சுக்க எங்களுக்கு ஒரு சான்ஸ். அந்த பக்கம் ரவி உணர்ச்சி வசப்படுவதையும் குரல் செம்முவதையும் உணர முடிய, ரவி ரவி என்று அரற்றி அவனை தேற்ற குருமூர்த்தி முனைந்தார்.
விசிஆர் பார்த்தீங்களா மாமா? பார்த்தேன் ரவி. எப்போவோ சொன்னதை நினப்பில் வச்சுக்கிட்டு நேபாளுக்கு டிக்கெட்ஸு, சங்ககால இலக்கியம், பூத கண்ணாடி, என்னடா இதெல்லாம்? ரவி சிரித்தான். எல்லாம் நீங்கள் கற்று தந்தது தானே மாமா. நாங்கள் அப்பப்போ குழந்தைத்தனமாக வெளிப்படுத்தின ஆசைகளை மறக்காம போனஸ் வாங்கினப்பவும் சமயம் கிடைக்கிறப்பவும் நீங்கள் நிறைவேற்றலையா? அதைத்தான் நாங்களும் கடைபிடிக்க முயற்சிக்கிறோம். மறுபடி சிரித்த ரவி குரலை தீவிரமாக்கி கொண்டு, மாமா என்றான். உங்ககிட்ட சீரியஸாக ஒரு விஷயம் பேசணும் மாமா. பானு ரமேஷ் சார்பாகவும் பேசுகிறேங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வந்து மாமா, அம்மாவுக்கும் உங்களுக்கும் வயசாச்சு. இனிமேயும் நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருக்கக்கூடாதுங்கிறது எங்கள் விருப்பம். 10 நாள் கழித்து காசி நேபாள் ட்ரிப்பை முடியுங்க. அப்படியே ஜம்ஷெட்பூர் போய் பானு கூட 2-3 மாதம் இருந்துட்டு அமெரிக்காவுக்கு வந்துருங்க. 6 மாதம் போல் இங்கே தங்கினப்புறம் இந்தியாவுக்கு திரும்பி ரமேஷ் கூட இருக்கலாம். ஒரு வருஷம் இப்படி பொழுத போக்கினா அடுத்த வருஷம் நானே அங்கே வந்துடுவேன். என்ன மாமா சொல்கிறீங்க? சொல்ல வேண்டியதை தெளிவாக ரவி பேசிய நாழிகையில் அந்த பேச்சில் துணித்த கரிசனம், அன்பு, பரிவு, மரியாதை எல்லாமாக சேர்ந்து கொண்டு குருமூர்த்தியை உணர்ச்சி வசப்படுத்தின. உடனே எந்த பதிலையும் நீங்க சொல்ல வேண்டாம் மாமா. பானு ரமேஷ் கிட்ட பேசுங்க. நான் மறுபடி நாளைக்கு கூப்பிடுறேன். கமலா மற்றவர்களோடு மேற்கொண்டு 10 நிமிஷங்கள் போல பேசிவிட்டு ரவி தொடர்பை துண்டித்தான். மெல்ல கூடத்துக்கு நடந்து சென்று ஆடு நாற்காலியில் குருமூர்த்தி உட்கார்ந்தார். அவர் அருகில் மோடாவை இழுத்து போட்டுக்கொண்டு பானுவும் எதிர் சோபாக்களில் ரமேஷ் கமலாவும் உட்கார்ந்து கொண்டார்கள். அண்ணா விவரமா எல்லாம் சொன்னானா மாமா? ம். ரமேஷ் அம்மாவை ஏறிட்டான். சுற்றி வளைக்காமல் பேசினான். நீங்களும் மாமாவும் இனியும் தனியா இருக்கிறதுல எங்க 3 பேருக்கும் விருப்பம் இல்லைம்மா. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வந்துக்கிட்டு எந்த பொறுப்பும் இல்லாம எங்க 3 பேர்கிட்டையும் மாறி மாறி தங்கணுன்னே ஆசைப்படுறோம். அதைத்தான் அண்ணாவும் மாமா கிட்ட சொன்னான். இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு உங்களை கடலூருக்கு அழைச்சிட்டு போறேன். இல்லை பானு கூட போங்க. அதுவும் இல்லாட்டி அமெரிக்கா போகணுமா சொல்லுங்க, உடனே ஏற்பாடு பண்றேன். என்ன செய்யணும் எங்க போகணும்னு மட்டும் நீங்க தீர்மானம் பண்ணுங்க போதும். ஆமாம்மா, இப்ப நார்த் இந்தியாவில் அவ்வளவா குளிர் இருக்காது. நேபாள் காசி முடிச்சுக்கிட்டு ஜாம்ஷெட்பூர் வர சரியான சமயம். உங்க மாப்பிள்ளை தனக்கும் சேர்த்து சொல்ல சொன்னார். நீங்க சொன்னாதான் மாமா கேப்பர். தனியா இருந்து இனிமேயும் எதுக்காக அவஸ்தைப்படணும்? நீங்க 2 பேரும் இனி எங்க பொறுப்பு மாமா. எங்க ஏக்கம் உங்களுக்கு புரியும்னே நினைக்கிறேன். தயவு பண்ணி பிடிவாதம் செய்யாம எங்க கூட வந்து இருக்க சம்மதிங்க ப்ளீஸ் மாமா.
பேசியவளின் கையை குருமூர்த்தி தட்டி கொடுத்தார். கலைந்திருந்த அவள் முடியை ஒதுக்கிவிட்டார். அடி உதட்டை அழுந்த கடித்து கண்களை மூடிக்கொண்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, நிறைவாக இருந்தது, நெகிழ்ச்சியாக இருந்தது. எங்கோ கண்காணாமல் இருந்தவாறு புன்னகை செய்யும் தெய்வத்தை இரு கை கூப்பி தொழுது நமஸ்கரிக்க வேண்டும் போல இருந்தது. காலம் இருக்கிற இருப்பில் இப்படி ஒரு அன்பு அக்கறை சின்னவர்களிடமிருந்து எத்தனை பெரியவர்களுக்கு கிட்டும்? இப்படி ஒரு பாக்கியம் எத்தனை பேருக்கு அமையும்? கண்களை திறந்தவர் ரமேஷ் பானுவை பார்த்து புன்னகைத்தார். பின்னர் அக்கா பக்கம் திரும்பி சின்ன குரலில் பேசினார். மொத்தத்தில் நீயும் நானும் ரொம்ப கொடுத்து தான் வச்சிருக்கோம் அக்கா. வேற நான் என்ன சொல்ல? ஆனால் செய்ய வேண்டிய கடமை இன்னும் இருக்கிறதுனால பசங்க விருப்பப்படி அவங்களோட போய் இப்போதைக்கு தங்கிக்க முடியும்னு எனக்கு தோணலை. வேணும்னா நீ மட்டும். குருமூர்த்தி என்ன சொல்ல வருகிறார் என்பது புரிந்த மாதிரி கமலா அவசரமாய் குறுக்கிட்டாள். நீ நான் பிரிச்சு பேசுறதுல அர்த்தமே இல்லை தம்பி. நீ எங்க இருக்கிறியோ அதுதான் என் வீடு. நீ தான் என் மூத்த மகன். இவங்கெல்லாம் அடுத்தபடிதான். உசுறு இருக்கிற வரை நான் உன் கூட தான் இருப்பேன். உன் கையால கங்கை தண்ணியும் கொள்ளியும் வாங்கிக்கிட்டு போனாதான் நெஞ்சு வேகும். உனக்கு கடமை இருக்குன்னா அதுல எனக்கும் பங்கு உண்டுதான். அதனால நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதான் என்னதும். இது விஷயமா மேலே எந்த பேச்சும் வேணாம். வார்த்தை வார்த்தையாய் திட்டவட்டமாய் கமலா பேச பேச இதைத்தான் அக்காவிடம் எதிர்பார்த்திருந்த குருமூர்த்தி புன்னகைத்தார். கண்ணாடியை கழற்றி துடைத்து மாட்டிக்கொண்டவர் பேசினார். ரொம்ப சந்தோஷங்க்கா. நாம ரெண்டு பேரும் என்னைக்கு வித்தியாசமா நினைச்சிருக்கோம், இன்னைக்கு மாறுபட. கேட்க வேண்டியது கடமை, கேட்டேன், அவ்வளவுதான். ரமேஷ், பானு, நான் சொல்றத கவனமா கேளுங்க. அக்காவும் நானும் உங்க கூட வந்து தங்கிடலாம் தான், கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்துவீங்க தான். ஆனாலும் எங்க வீட்டில் எங்க காரியங்களை கவனிச்சுக்கிட்டு நாங்கள் தனியாக வாழறது தான் எங்களுக்கு மரியாதை. கடவுள் புண்ணியத்தில் வர்ற பென்ஷன் தொகை எங்கள் ரெண்டு பேர் செலவுக்கும் வெள்ளம். வீடு மற்ற வசதியில் எந்த குறையும் நீங்கள் வைக்கலை. அப்புறம் தனியாக இருக்கிறதுல என்ன கஷ்டம்? தவிர முக்கியமான கடமை ஒன்று இருக்குன்னு குறிப்பிட்டேனே. நேற்று தான் உங்கள் பெரிய மாமா எங்கள் அண்ணன் சங்கரனை பற்றி ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். பெத்த பையன்கள் ஒதுக்கி தள்ளிட்டதில் திருவான்மியூர் முதியோர் இல்லத்தில் இருக்காராம். கூட பிறந்த நாங்கள் நல்லா இருக்கிறப்போ அவரை அனாதையாக விடுறது தப்பு இல்லையா? அதனால் நாளைக்கே அவரை போய் பார்த்து கூட்டிட்டு வந்து வயசான காலத்தில் நிம்மதியாக வாழ வழி பண்ண நினைக்கிறோம். அவரும் இப்போது ரமேஷ் குறுக்கிட்டான்.
பெரிய மாமாவும் உங்க கூடவே வந்து 3 பேர்கிட்டையும் தங்கட்டுமே மாமா. அவரை நாங்க பாசத்தோட ஏத்துக்க மாட்டோம்னா நினைக்கிறீங்க? அதானே என்று பானுவும் ஆமோதிக்க குருமூர்த்தி இல்லை என்று மறுத்தார். உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? வெள்ளி தட்டில் எல்லாம் உங்க பெரிய மாமாவையும் தாங்குவீங்க. ஆனா பானு, உங்க பெரிய மாமா மனநிலையை நீங்க புரிஞ்சுக்க பார்க்கணும். இத்தனை வருஷமா இந்த குடும்பத்தோட ஒட்டோ உறவோ வேணான்னு சுயநலமா இருந்துட்டது அவரை கண்டிப்பா உறுத்தத்தான் செய்யும். அக்காவும் நானும் இருக்கிற இடம்னா எப்படியோ சமாளிச்சுக்குவார். ஆனா மருமகன் மருமக வீடுன்னா அவரால் நிம்மதியா இருக்க முடியுமான்னு சந்தேகமாக தான் இருக்கு. வயசான காலத்துல எதுக்குமா அந்த அவஸ்தை? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதில்ல? கை கால் நல்லா இருக்கிற வரைக்கும் தனிச்சு இருக்கோம். அப்புறமா தள்ளாம வந்ததும் உங்க காலடிக்கு வந்துடுறோம். என்னக்கா, நான் சொல்றது சரிதானே? குருமூர்த்தி கேட்டதும் கமலா சந்தோஷத்தோடு பலமாக தலையசைத்து ஆமோதித்தார். மாமா முடிவெடுத்து விட்டது துல்லியமாக விளங்க ரமேஷ் எழுந்து அருகில் வந்தான். அவர் கையை பற்றி உங்களை நான் புரிந்து கொள்கிறேன் என்கிற விதமாய் ஒரு தரம் அழுத்தினான். உங்களை நினைத்து நாங்கள் பெருமைப்படுகிறோம் என்கிற புன்னகை உதடுகளில் தவழ திரும்பி உள்ளே போனான். பானு தன் பங்குக்கு நீங்க ரொம்ப உயர்ந்தவர் மாமா என்று முணுமுணுத்துவிட்டு கண்களில் நீர் பெருகுவதை யாரும் பார்க்கும் முன் எழுந்து வேகமாய் நடந்தாள். சற்று பொறுத்துவிட்டு கமலாவும் அவளை தொடர்ந்து உள்ளறைக்கு சென்றார். குருமூர்த்திக்கு அந்த நிமிஷம் தனிமை வேண்டித்தான் இருந்தது. நாற்காலியில் சாய்ந்து கொண்டு முன்னும் பின்னும் அசைந்தார். நீங்க ரொம்ப உயர்ந்தவர் மாமா என்கிற வார்த்தை வண்டியின் ரீங்காரமாய் காதருகில் மீண்டும் கேட்டது. உயர்ந்தவர் நான் மட்டும்தானா? சட்டென்று குருமூர்த்திக்குள் அப்பா வெங்கடாஜலத்தை பற்றி நினைவுகள் எட்டி பார்த்தன. நேர்மையாய் எளிமையாய் சமுதாயத்திடம் அக்கறை கொண்டவராய் எத்தனை உத்தமமான மனிதர் அவர். வாழ்ந்தபோதும் உயர்வாக இருந்துவிட்டு செத்த பிறகு தன் கண்கள் சிறுநீரகம் என்று அத்தனையும் தேவைப்படுபவருக்கு கொடுத்தும் திருப்தி அடையாமல் உடம்பை வைத்திய கல்லூரி மாணவர்களின் அனாடமி பிரிவுக்கு அர்ப்பணிக்கச் சொல்லி சாவிலும் உயர்ந்தவர் அல்லவா? அக்கா, அவளிடத்தில் ஏதாவது குறை காண்பது சாத்தியமா? இல்லை. பெற்ற குழந்தைகளை விட தம்பிதான் முக்கியம் என்று தீர்மானித்து அவனே உலகமாக வாழ்பவள் செய்வது பெருசில்லை. பிறர் செய்த உதவிகளை மறந்து வாழும் சகஜமான இவ்வுலகில் தம்பி செய்தவற்றை நினைத்து உருகுகிறாளே, அது ரொம்ப பெருசு, உயர்வு. ஏன் இந்த ரவி என்ன விதத்தில் குறைந்தவன்? குடும்பத்தின் மேன்மைக்காக அன்றும் இன்றும் பாடுபடுபவன் தானே. அமெரிக்காவுக்கு சென்று விட்டால் தான் தன் சுகம் முக்கியம் என்று எத்தனையோ பிள்ளைகள் விட்டேத்தியாய் இருப்பது போல இருந்தானா அவன்?
பானுவும் அவள் புருஷனும் தான் ஆகட்டும், இன்று வரை வாயில் ஒரு காட்டமான வார்த்தை, பண்பில்லாத செயல், ஒன்றும் கிடையாது. எதற்கும் அனுசரிப்பு, புரிந்து கொள்ளுதல் தானே. இந்த ரமேஷ் கல்யாணம் பண்ணிக்கொண்டு குடும்பம் குட்டி என்று ஆகிவிட்டால் சமுதாயத்துக்கு உழைக்க முடியாது என்று திருமணமே வேண்டாம் என்று வைராகியமாய் இருக்கிறானே, இந்த தியாக குணம் எத்தனை பேரிடத்தில் அமையும்? சுற்றி இருக்கும் அத்தனை பேருமே மனதளவில் குணத்தளவில் ஆகாயம் அளவுக்கு உயர்ந்திருப்பதை உணர முடிய குருமூர்த்தியின் ஹிருதயம் பரபரத்தது. தாங்கள் ஒவ்வொருவருமே அவரவர் அளவில் சிறப்பானவர்கள்தான் என்பதை புரிந்து கொள்ளாமல், மாமா நீங்கள் உயர்ந்தவர் என்று அத்தனை பேரும் மனமாற பாராட்டுவதை நினைக்கும் போது தவிப்பு அதிகமானது. தான் மிகவும் கொடுத்து வைத்தவன் என்கிற எண்ணம் விஸ்வரூபம் எடுத்து மனம் பூராவும் பரவியதில் மனசும் சிலிர்த்து போனது. ரொம்ப சந்தோஷமாய் இருந்தது, நிறைவாக இருந்தது, நெகிழ்ச்சியாக இருந்தது. எங்கோ கண்காணாமல் இருந்தவாறு தன்னை நோக்கி புன்னகை செய்யும் தெய்வத்தை இரு கை கூப்பி தொழுது மீண்டும் மீண்டும் நமஸ்கரிக்க வேணும் போல இருக்க கண்களை மூடிக்கொண்ட குருமூர்த்தி நாற்காலியின் அசைவை துரிதப்படுத்தினார். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. இந்த கதை முடிவில் சொல்கிற மாதிரி தான் ரொம்ப சந்தோஷமாக, நிறைவாக, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இந்த கடைசி எபிசோடு, ஒவ்வொரு எபிசோடும் அப்படி தான் இருந்தது. கடைசியில் படிக்கும்போது ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருந்தது. கதையை தலைப்புக்கேற்ற மாதிரி எல்லாருமே உயர்ந்தவர்கள் தான். ஒரு கேரக்டர் கூட ஒரு குறைவாக, ஒரு தப்பான ஒரு குணமோ ஒரு நெகட்டிவாக எதுவுமே இல்லை. எல்லாரும் உயர்ந்தவர்கள் இந்த கதையில். இந்த கதையில் வர அந்த மாமா கேரக்டர், அந்த மாமா தன்னுடைய அந்த மருமாள் மேலே, தன்னுடைய சகோதரி குழந்தைகள் மேலே வச்சிருக்கிற அந்த பாசம், அந்த குழந்தைகளை நன்னா வளர்க்கணும்னு அந்த ஒரு ஆசையாகட்டும், சகோதரிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தோடனே அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னு தான் கல்யாணமே பண்ணிக்காமல் ரொம்ப சாக்ரிஃபைஸிங்காக இந்த குடும்பத்துக்காகவே சகோதரி அவள் குழந்தைகளுக்காகவே வாழ்ந்த ஒரு அருமையான கேரக்டர். பொதுவாகவே கல்யாணம் பண்ணிண்டா கூட மாமாக்களுக்கு இந்த கதையில் பண்ணிக்காமல் இவ்வளோ செய்கிறார். கல்யாணம் பண்ணிண்ட மாமாக்கள் கூட எத்தனையோ பேர் அந்த காலத்துலலாம் வீட்டில் ஒரு அத்தை இருப்பாள், இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் இறந்து போயோ ஏதோ ஒன்றும் அந்த சகோதரியை வச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாள். அந்த காலத்துலலாம் வீட்டில் ஒரு அத்தை இருப்பாள் குழந்தைகளுக்கு. இந்த மாதிரிலாம் எத்தனையோ சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவா. அந்த அத்தையை யார் வச்சுப்பா? சகோதரர்கள் தான் கொண்டு வந்து வச்சுப்பா. அந்த காலத்துலலாம் அப்படி தான். இப்போ எல்லாருமே இண்டிபெண்ட்டாக இருக்க ஆரம்பிச்சுட்டா, எந்த பிரச்சனை வந்தாலும் அவ அவ பார்த்துக்கிறா. ஆனாலுமே அந்த மாமாவுக்கு வந்து தன்னுடைய சகோதரிகள் இன்னைக்கு போகாட்டாலுமே, அக்கா தங்கையாத்துக்கு போகாட்டாலுமே, அந்த அவளுடைய சகோதரிகள் மேலேயும் அவள் குழந்தைகள் மேலேயும் ஒரு தனி வாஞ்சை இருக்கும். அவளுடைய எதிர்காலம் நன்னா இருக்கணும், அவள் நன்னா படித்து வரணும், அவளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் அமையணும். இந்த மாதிரிலாம் இன்றைக்கி இருக்கிற மாமாக்களுக்கும் அந்த கவலையும் அந்த ஒரு அன்பும் கண்டிப்பாக உண்டு. அதை மறுக்கவே முடியாது. வேறு எந்த உறவுக்கும் அப்படி இருக்காது. ஆனால் இந்த மாமாங்கிற உறவு உண்மையாக இருக்கும். மனசார நினைப்பா தன் சகோதரி குழந்தைகள் நல்லா இருக்கணும்னு. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நிறையா இடத்துல எங்கள் மாமாலாம் எங்கள்கிட்ட அப்படி பாசமாக இருப்பா. நாங்களும் அப்படி தான் இருப்போம், கண்டிப்பும் இருக்கும். அதனால தான் நாங்களாம் நல்லபடியாக வளர்ந்தோம். அதே மாதிரி தான் என் குழந்தைகளுக்கு என் தம்பியெல்லாம் அவ்வளோ ஒரு அஃபெக்ஷனாக. இன்றைக்கி என் பொண்ணோட குழந்தைகளுக்கு என் பிள்ளை அந்த மாமான்னு கரெக்டாக போயின்னு வந்துட்டு ஆனால் செஞ்சுட்டுருக்கான். அது அவ்வளோ ஒரு உன்னதமான உறவு மாமாங்கிறது. வெறும் சீர் செய்யறதுக்கு மட்டும் மாமா இல்லை, ஆத்மார்த்தமாக மாமாக்கள்லாம் இருப்பாள். இன்றைக்கி கூட எங்காத்து மாமா தன்னுடைய சகோதரி குழந்தைகளை தன் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தா போதும், அப்படியே சந்தோஷம் முகத்தில் அப்படி இருக்கும். பெரிய இந்த 100 வாட்ஸ் பல்பு மாதிரி மூஞ்சி அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். அந்த இந்த பக்கம் கல்யாணம்னா அவர் மனுஷா வீட்டு கல்யாணம் ஃபங்க்ஷன்னா அந்த மனுஷாலெல்லாம் பார்த்துட்டா, அந்த குழந்தைகளெல்லாம் தன்னோட சகோதரி குழந்தைகளெல்லாம் பார்த்துட்டா அதுங்களும் வந்து மாமா மாமான்னு வந்து கல்யாணம் ஆகி அவாவா பேரம்பேத்தி எடுத்தாச்சு. ஆனால் இவர்கிட்ட அப்படி ஒரு அஃபெக்ஷனாக இருக்கும். மாமாவை சுற்றி தான் நிற்குங்க. இல்லை அந்த காலத்தில் நாங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்ததுனால அந்த ஒரு அஃபெக்ஷன் எல்லாருக்குமே ரொம்ப மனசுக்கு பிடிச்சிருந்தது இந்த கதை. ரொம்ப அழகாக எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் இந்த கதையை ரொம்ப அழகாக அந்த உறவுகளோட மதிப்பை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க.